பகுதி மூ. இயேசுவின் கிறிஸ்துமதி மற்றும் பரிசோதனை. முப்பது ஆண்டுகள் அவர் காத்திருந்தார். எந்த அதிசயங்களும் இல்லை, எந்த போதனைகளும் இல்லை, எந்த பொது சேவையும் இல்லை. மட்டும் அமைதியான கட்டுப்பாடு. ஒரு மரக்காரனின் மகன், ஆனால் உலகின் நம்பிக்கை. ஆனால் இப்போது நேரம் வந்தது. நசரேதிலிருந்து வெளியேறி தன் விதியை நோக்கி நடந்தார். முதலில் நீர்வீழ்ச்சி எழும், பிறகு காடும் அழைக்கும் மற்றும் எதிரி அருகில் வரும். இது பணியின் தொடக்கம். வானம் திறந்த தருணம் மற்றும் போராட்டம் தொடங்கியது. யோர்தான் நதி பாலைவனத்தின் நிலத்தில் வெள்ளிப்பட்டை போல் வளைந்து ஓடுகிறது. அதன் கரைகளில் மக்கள் கூடினர். ஓய்வுக்காக அல்ல, பின்வாங்குவதற்காக. ஒரு தீர்க்கதரிசி எழுந்தார். காட்டு தைரியமான பயமற்றவர் யோவான் கிறிஸ்துமதி. ஒட்டக சிவிங்கையின் முடியில் உடைந்தவர். அவரது குரல் பாலைவனத்தில் அதிரடியாக ஒலித்தது. பின்வாங்குங்கள், வானராஜ்யம் நெருங்கியுள்ளது. எருசலேம், யூதியா மற்றும் கிராமப்புற மக்கள் அவரை கேட்க வந்தனர். பாவம் ஒப்புக்கொள்ள, கிறிஸ்துமதி செய்ய. ஒரு நாள் கூட்டத்தில் அவர் அவரை கண்டார். இயேசு அவர் நசரேதிலிருந்து அமைதியாக வெளியேறினார். எந்த அறிவிப்பும் இல்லை, எந்த சிங்காரம் இல்லை. ஒருபடி முன்னேறி நோக்கத்தை நோக்கி யோவான் மேலே நோக்கி அதிர்ச்சியடைந்தார். அவர் அறிந்திருந்தார். எப்படியென்றால் அவரது ஆன்மாவில் அவர் அறிந்தார். இயேசு நீருக்கு அருகே வந்தார். அமைதியாக, நிலையான, என்னை கிறிஸ்துமதி செய் அவர் கூறினார். யோவானின் கண்கள் விரிந்தன. நான் நான் உன்னால் கிறிஸ்துமதி செய்யப்பட வேண்டும். நீ என்னை நோக்கி வருகிறாயா? ஆனால் இயேசு மெதுவாக பதிலளித்தார். இப்போது இதுவே நடக்க வேண்டும். அனைத்து நீதியையும் நிறைவேற்ற இது சரியானது. யோவான் கட்டுப்பட்டார். இயேசு யோர்தான் நதியில் இறங்கினார். குளிர்ந்த மற்றும் பழமையான நீர் அவரை சுற்றி வந்தது. யோவான் அவரை நீருக்குள் இறக்கினார். பிறகு அவர் எழுந்தார். அந்த தருணத்தில் வானம் திறந்தது. கடவுளின் ஆவி ஒரு புறா போல இறங்கி அழகான பிரகாசமான அவர் மேல் நின்றது. வானத்திலிருந்து ஒரு குரல் அறிவித்தது, இவர் என் அன்பு மகன், நான் அவரில் மகிழ்ச்சி அடைகிறேன். கூட்டம் அச்சமடைந்தது. நதி மகிமையால் அலைந்தது. உலகம் ஒருபோதும் மாறிப்போகவில்லை. ஆனால் பிறகு ஆவி அவரை விலகச் செய்தது. ஒரு அரண்மனைக்கு அல்ல, ஒரு மேடைக்கு அல்ல, ஆனால் பாலைவனத்திற்கு. நாற்பது நாட்கள் அவர் சுற்றி நடந்தார். கல்லுகள், வெப்பம் மற்றும் அமைதியின் நடுவே. உணவு இல்லை, ஆறுதல் இல்லை. பாலைவனத்தின் உலர்ந்த மூச்சும் எதிரியின் கவனமான கணும் மட்டுமே. பிறகு அவர் பலவீனமான போது சாத்தான் வந்தார். நீ கடவுளின் மகன் என்றால், அவர் கூறினார், இந்த கற்களை ரொட்டியாக மாற்று. ஆனால் பசியுடன் இருந்தாலும் இயேசு வலிமையுடன் பதிலளித்தார். எழுதப்பட்டுள்ளது, மனிதன் ரொட்டியால் மட்டும் வாழாது, கடவுளின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையாலும் வாழும்.
பிறகு சாத்தான் அவரை கோவிலின் உச்சியில் கொண்டு சென்றான். நீ கடவுளின் மகன் என்றால் நீயே கீழே குதிக்க, ஏனெனில் எழுதியுள்ளது, அவன் தன் தூதர்களுக்கு உன்னை காப்பாற்ற உத்தரவிடுவான். ஆனால் இயேசு பதிலளித்தார், எழுதப்பட்டுள்ளது, நீ உன் கடவுளை சோதிக்கக் கூடாது. இறுதியில் சாத்தான் அவரை ஒரு உயரமான மலைக்கு கொண்டு சென்றான். அவர் உலகின் அனைத்து ராஜ்யங்களையும் மற்றும் அவற்றின் மகிமையையும் காட்டினார். இவை அனைத்தையும் நான் உனக்குத் தருவேன், அவர் கூறினார். நீ எனக்கு வணங்கி தாழ்மையுடன் இருந்தால். ஆனால் இயேசு திரும்பி உண்மையால் கண்கள் தீப்பிடித்தன. எனக்கு புறம் போ சாத்தான், ஏனெனில் எழுதியுள்ளது, நீ உன் கடவுளை வணங்கி அவனை மட்டுமே சேவை செய்ய வேண்டும். மற்றும் சாத்தான் அவரை விட்டு சென்றான். தூதர்கள் வந்து அவருக்கு சேவை செய்தனர். நீரிலிருந்து பாலைவனத்திற்கு, புறாவிலிருந்து சாத்தானுக்கு. அவர் சோதனையை வென்றார். புகழுக்காக தேடும் மனிதராக அல்ல, ஆனால் ஆவியால் நிரம்பிய கடவுளின் மகனாக, தன் பணியைத் தொடங்கத் தயாராக. உலகம் விரைவில் அவரது குரலை கேட்கும். ஆனால் இப்போது அவர் பாலைவனத்தை விட்டு வெளியே சென்றார். பலவீனம் அல்ல, பலமாக, உடைந்தவர் அல்ல, தயார். கூட்டத்தின் முன், அதிசயங்களின் முன், குறுக்குவெட்டின் முன் ஒரு நதி இருந்தது மற்றும் ஒரு பாலைவன் மற்றும் ஒரு மகன். ஆறுதலை விட கட்டுப்பாட்டை தேர்ந்தெடுத்தவர், பரிசோதனைக்கு பதிலாக உண்மையை தேர்ந்தெடுத்தவர் மற்றும் தந்தையின் விருப்பத்தை எல்லாவற்றிலும் மேலாக வைத்தவர். பயணம் தொடங்கியுள்ளது.